Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போதே நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு 4-5 மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. நீங்கள் வெளியவே வச்சுருந்தாலும் ஒரு வாரம் 10 நாளுக்கு கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம், எதுவுமே ஆகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடமே இது ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக 1 கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து வேக வைக்காமல் அப்படியே கூட டைரெக்டாக மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வர வரைக்கும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆற விட்டு மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும் தனியாக. குக்கரில் வேக வச்ச தக்காளி பழத்தை நல்லா ஆற வச்சுட்டு இது மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி வேக வச்ச தண்ணியை நாம் ரசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நாம் 10 கிராம் அளவு புளியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நார்லாம் எதுவும் இல்லாமல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டு மிக்சியில் தக்காளியும் புளியையும் தண்ணி விடாமல் கொஞ்சம் கூட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் 1 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் ஒரு 20 பல்லும் பூண்டும் சேர்த்து பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம இதை நல்லா எண்ணெயிலேயே வந்து வதக்கி விட்டுறணும். பூண்டு நல்லா இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறணும். ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து போடுங்க. இப்போ வந்து நிறையா இருக்க மாதிரி தெரியும், கடைசியாக சுண்டுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு நாம் உப்பு போடணும். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி இதை நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஊறுகாய் நல்லா பாதியாக சுண்டினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தய பொடியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து பிளேட் போட்டு மூடக்கூடாது, அப்படியே ஓப்பன்லேயே தான் வச்சு குக் பண்ணணும். இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் இல்லைனா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம இதை நல்லா சுண்ட வைக்கணும்.
ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் இது நல்லா சுண்டினதுக்கப்புறம் நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்து இது மாதிரி நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கூட தண்ணி மாதிரி இருந்துடக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பர் டேஸ்டான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.